வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ட்ரூ ஃபாதர்ன்ற யூடியூப் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள்.
கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு, கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ண ஒரு ட்ரஸ்ட்டு தான்.
தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Thiruvanamalai மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. பொன்னங்குளம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ரொம்ப லோ பட்ஜெட் வந்து இடம் வந்திருக்குது. இப்போ லோ பட்ஜெட் இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் கடினம். அதனால் உங்கள் சார்லஸ் நான் பேசுகிறேங்க. அதனால் வந்து ரொம்ப கம்மியான விலையில் வந்திருக்குது. உங்களை விவசாய பயன்பாட்டிற்கு பயன்படுத்திங்க. இது மொத்தம் மூன்று ஏக்கருங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. ஒரு சென்டின் நிலையில் வந்து பதினஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. இதில் தனி கிணறு, தனி சர்வீஸ் இருக்குதுங்க, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதனால் வந்து இது மூன்று ஏக்கர் வந்து நஞ்சை நிலங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாகக்கூடிய இடம். அந்த கிணறை போயிட்டு காட்டுறேன், கிணறை பாருங்கள். இதில் வந்து மூன்று போகம் நெல் பயிர் சாகுபடி பண்ணலாங்க. அந்த மண் தடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக ஒரு பதினைந்து அடி வழி வந்து வண்டி போகிறதுக்கு, நெல்லெல்லாம் ஏற்றின்னு போகிறதுக்கு, டிராக்டர் போகிறதுக்கெல்லாம் வந்து வழி மடிச்சிருக்காங்க. விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் யூஸ் ஆகுங்க. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. அதனால் ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது பொன்னங்குளம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. உத்திரமேர்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்குது. Chengalpattu உங்களுக்கு ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணிட்டாதீங்க. மிகவும் குறைந்த விலையில் வந்திருக்குது. பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு சென்டுங்க. மூன்று ஏக்கரு, ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபாங்க. அதனால் வந்து இந்த கிணறு சர்வீஸ்லாம் காட்டுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேடை ஓட்டியிருக்காங்க. நெல் தாங்க சாகுபடி பண்ணுறாங்க. இந்த ஹெவி லைன் வந்து நம்ம சைட்டில் வரலங்க, பக்கத்துக்கு நிலத்தில் தான் வருது, நம்ம சைட்டில் வரல. மூன்று போகம் விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. வழித்தடம் வந்து நமக்கு கிளியரன்ஸாக இருக்குது. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரம் ரூபாங்க. கிணறு சர்வீஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு கிணறை வந்து காட்டுறேன். நல்லா வளமான கிணறு தான். ஏரி ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. அங்கே பாருங்கள், இது வந்து ஒரு அருமையான கிணறு. தண்ணி வற்றாத கிணறுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குங்க இது. அதனால் இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம்.
இது உத்திரமேர்லேருந்து நமக்கு வந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தாங்க இருக்கும். அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், கிணறு இதுதான். ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு லோ பட்ஜெட் வந்திருக்கு. பதினஞ்சாயிரம் ரூபாங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க, குறைச்சி வாங்கிக்கலாம். இது மண் பாதை, பொது வழி பாதை, பஞ்சாயத்தில் வழித்தடம் மச்சிருக்கிறாங்க. மொத்தம் மூன்று ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.